NextGen நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான விஷயம் என்ன? அதாவது 2025ஆம் ஆண்டு ஆனி மாதம் உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நீங்கள் எதிர்பார்க்குற ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு செயல்பாடுகளும் உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரகங்கள் உங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்க போகிறது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஆனி மாதத்தின் சிறப்புகள் என்ன, ஆனி மாதம் என்ன கிழமையில் பிறக்கப்படுகிறது, என்ன நட்சத்திரத்தில் வருகிறது என்பது பார்க்கும்பொழுது, ஆனி மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை, ஆனி 1ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை சிவனுடைய நாள். ஞாயிற்றுக்கிழமை நாளே சிவபெருமானுடைய ஒரு மிகப்பெரிய பிரகாசம் கிடைக்கக்கூடிய நாள். இந்த ஆனி மாதத்தில் நீங்கள் சிவ வழிபாடு, சிவபெருமானை எவ்வளோ தூரம் நீங்கள் முழுமையாக முழு மனதுடன் பிரார்த்தனை செய்கிறீர்களோ அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான விஷயங்களை நீங்கள் முழுமையாக பெற முடியுங்கிறது கருத்து. அதே போல் இங்கே இன்னொரு விஷயமும் இண்டிஷன் ஆகுது. என்னென்னா, ஞாயிற்றுக்கிழமை சிவனுடைய நாள்னு சொல்லிட்டோம். ஏன்னா சூரியனுடைய நாள் தான், சிவனை தான் மெயினாக வழிபாடு செய்வோம். அன்றைய நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா திருவோண நட்சத்திரம். திருவோண நட்சத்திரம் பெருமாளுடைய நட்சத்திரம். அப்போ இந்த 2025 ஆனி மாதத்தில் முழுமையாக சிவனுடைய முழுமையான ஆதிக்கமும் அதே போல் நம்முடைய பெருமாளுடைய முழுமையான ஆதிக்கமும் உங்களுக்கு அனைத்தும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்சளவு நீங்கள் இந்த மாதத்தில் சிவபெருமாளையும் சரி பெருமாளையும் சரி மனசார வழிபாடு செய்யுங்க. நிறைய மாற்றங்களை நீங்கள் உறுதியாக உணர முடியும். திதி வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ண சதுர்த்தி திதியில் திதி வந்து ஆரம்பிக்குது. கிருஷ்ண சதுர்த்தி திதியில் திதி வந்து ஆரம்பிக்குது. அதே போல் இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆனி மாதத்தில் மிகப்பெரிய ஒரு மிக முக்கியமான விஷயங்கள் அப்படின்னு எடுக்கும்போது கோவில்கள் வழிபாடுகளுக்கு சிறந்த மாதம். அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆனி மாதத்தில் தான் அம்மன் வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பாக போயிருக்கும். எல்லா கோயில்களையும் பாருங்களேன், ஒவ்வொரு ஏரியா வாய்ஸாக எப்படி ஆடி மாதத்தை சிறப்பாக கொண்டாடுறாங்களோ அதுபோல் ஆனி மாதத்தையும் இறை வழிபாடுகளுக்கு மிக முக்கியத்துவம் கொடுத்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. சரி, இதில் ஒரே ஒரு கேள்வி இருக்குது. என்ன கேள்வினா, எல்லாருமே வந்து கேட்குறாங்க, சார் ஆனி மாதம் வீடு மாற்றலாமா?
ஆனி மாதம் வாடகை வீடோ இல்லை ஒத்திக்கோ வீடு மாறி போகலாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்காங்க. ஒரே ஒரு விஷயந்தான், ஆனி மாதத்தில் மட்டும் தயவுசெய்து வீடு மாற்றம் செய்வதை தவிர்த்து விடுங்கள். ஆடி 18க்கு அப்புறம் வேணால் நீங்கள் வீடு மாறுறது ரொம்ப சிறப்பு. இப்போ ஆனி மாதம் வீடு மாறக்கூடாது. சரி, வீடு கட்டுவதற்கான முயற்சிகள் எடுக்கலாமா? புதிய வீடு கட்டணும்னு பார்த்துருக்கோம், இடம் வாங்கி போட்டோம், வீடு கட்டுவதற்கான முயற்சி எடுக்கலாமானா அதையும் தவிர்ப்பது நல்லது. புதிய வீடு கட்டுவதற்கான முயற்சியோ அல்லது புதிய வீடு பால் காய்ச்சுறதையோ தவிர்ப்பது ரொம்ப நல்லதுங்கிறது நம்மளுடைய கருத்து. சரி, இந்த ஆனி மாதம் பௌர்ணமி நாள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வியாழக்கிழமை வருது. ஆனி மாதம் கரெக்டாக வியாழக்கிழமை வருதுங்க. இந்த வியாழக்கிழமை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சித்தர்கள் வழிபாடுகளுக்கு சிறந்தது. இந்த பௌர்ணமி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஆனி மாதம் 26ஆம் தேதி வியாழக்கிழமை வரனால சித்தர்கள் வழிபாடு அன்னைக்கு எல்லாருமே பண்ணுங்கள். உங்கள் பக்கத்தில் உள்ள சித்தர்கள் சீவசமாதி அடைந்த இடங்களில் போய் மனசார வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுடைய பூர்வ ஜென்ம சம்பந்தப்பட்ட எந்த செயல்பாடாக இருந்தாலும் உங்களை மாற்றி அமைத்து உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. அதே போல் இந்த ஆனி மாதத்தில் அமாவாசை வந்து பார்த்திங்கன்னா ஆனி 10ஆம் தேதி இரவு 7 மணிக்கு ஆரம்பித்து 11ஆம் தேதி மாலை வரையும் இருக்கிறது. அப்போ நீங்கள் அமாவாசைக்கு எப்போ திதி கொடுக்கலாம் அப்படின்னா 11ஆம் தேதியை செலக்ட் பண்ணிக்கலாம். எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா சூரிய உதயம் கரெக்டாக வரும்போது அமாவாசை இருக்கிறது தான் சிறப்பு. அப்போ நீங்கள் ஆனி மாதத்தில் திதி கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க, முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க 11ஆம் தேதியை பயன்படுத்திக் கொள்வது மிகப்பெரிய சிறப்பு என்பதை பார்க்குறோம். சரி, இப்போ இந்த கிரகங்களுடைய தன்மைகளை வச்சு தான் நம்ம ஆனி மாதத்தை நிர்ணயம் செய்கிறோம். அப்போ ஒவ்வொரு கிரகங்களும் எங்கே இருக்குது, அந்த கிரகங்களுடைய செயல்பாடுகள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் வருது அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம். வாங்க உங்களுடைய ராசிக்கான பலன்களை பார்ப்போம். தனுசு ராசி நேயர்களுக்கு ஆனி மாதத்தில் கிரகங்கள், கோச்சார கிரகங்கள் ஆகிய இந்த கிரகங்கள் உங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறது. தனுசு ராசிக்கு 7ஆம் இடத்துல சூரிய பகவான் மிதுன ராசிக்குள்ள நுழையும் பொழுது ஆனி மாதம் பிறக்கிறது. சூரிய பகவான், குரு பகவான், புதன் பகவான் 3 கிரகங்களுமே இந்த ஆனி மாதம் துவக்கத்தில் ஒரே நேர்கோட்டில் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறாங்க. புதன் பகவான் மட்டும் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு மாறுவார். அதே போல் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல செவ்வாயும் கேது பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். அதே போல் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல ராகு, 4ஆம் இடத்துல சனி பகவான், 5ஆம் இடத்துல சுக்கிர பகவான். 5ஆம் இடத்துல இருக்க சுக்கிர பகவான் இந்த மாதத்தில் இடையில வந்து 6ஆம் இடத்துக்கு மாறுவார். ஸோ இந்த சுக்கிர பகவானும் புதன் பகவான் மட்டும்தான் இந்த மாதத்தில், அதாவது ஆனி மாதத்தில் இடம் விட்டு இடம் மாறுறாங்க. ஒரு ராசி விட்டு இன்னொரு ராசி கிடப்பாங்க. மற்ற ஏனைய கிரகங்கள் எல்லாமே அதே அந்தந்த இடத்துல அப்படியே அமர்ந்திருப்பாங்க.
சரி, இப்படி இவங்கள் இந்த நிலையில் இருக்கும்பொழுது தனுசு ராசிக்கு என்ன ஏற்பட போகுது இந்த மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசி அன்பர்களில் தன்னுடைய முழு திறமையும் வெளியே கொண்டு வருவதற்கான ஒரு அற்புதமான மாதம் இந்த மாதம். இவனால் இருட்டுக்குள் அடைஞ்ச ஒரு செயல்பாடு தான் உங்களுக்கு லைஃப்பில் இருந்திருக்கும். அவ்வளோ ஒரு will power கொண்ட நீங்கள் ஏதோ ஒரு சின்ன பானைக்குள்ளே உங்களை வந்து அடைச்சி வச்சா எப்படி, ஒரு குடத்துக்குள்ளே அடைச்சி வச்சா எப்படி, அடைச்சி வச்சா ஒரு சுவாசம் சுவாசிக்க முடியாமல், ஒரு நேர்படையாக எதையுமே பேச முடியாமல், மனசுக்குள்ளேயே ஒரு அழுத்தத்தோடு வாழ வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு பார்த்தீங்களா, அது அப்படியே மறப்போம். Total release. சூரிய பகவானுடைய பார்வை, உங்களுடைய ராசியின் அதிபதியின் பார்வை, உங்களுடைய ஏழாம் இடத்து அதிபதியின் பார்வை டைரெக்டாக உங்கள் ராசியில் விழுறதுனால உங்களுக்கு இந்த மாதம் சிறப்பான மாதமே. உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். முடியாதுங்கிற வார்த்தைகள் இனிமே இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடையாது. தனுசு ராசிக்காரங்க அப்படியே ஒரு என்ன சொன்னால் சட்டக்காலில் தூக்கி விட்டு நடக்கலாம். நாங்களாம் யார் தெரியுமா, எங்களோட திறமை என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய செயல்பாடுகளில் மாற்றங்கள் உண்டு. நம்மளுடைய தனுசு ராசி நேயர்களில் யாரெல்லாம் அரசாங்கம் சம்மந்தப்பட்ட பணியில் வேலை பார்க்குறீங்களோ, அரசாங்க பணியில் வேலை பார்த்துக்கிட்டு அதுக்கடுத்து அடுத்த கட்ட உயர்வான பதவியை நோக்கி பயணிக்க முயற்சி எடுக்கிறீங்களோ, உறுதியாக உங்களுக்கு வெற்றி உண்டு. கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறனால, இந்த கோச்சார கிரகங்கள் சாதகமாக இருக்கிறனால வெற்றி உண்டு என்பதை சொல்ல முடியும். இன்னொரு விஷயம், தனுசு ராசியில் கடின உழைப்பாளியும் நீங்கள் தான், கடின போராளியும் நீங்கள் தான். அப்போ இவ்வளோ போராட்டம், இவ்வளோ கஷ்டங்கள் இருந்த நிலையில் அப்படியே சேஞ்சஸ் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும், உங்களுடைய உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும். அது நீங்கள் ப்ரைவேட்லேயே வேலை பார்த்தாலும் சரி, தனியார் துறையில் வேலை பார்த்துருந்தாலும் சரி, உறுதியாக உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகுது. அதே போல் தனுசு ராசியில் யாரெல்லாம் ஆசிரியர்களாக பணிபுரிகிறீர்களோ உங்களுடைய மதிப்பும் மரியாதை கூடக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். இன்னும் கொஞ்சம் உங்களுடைய ஃபுல் செயல்பாடை இன்வால்மெண்ட்டோடு இன்னுமே பண்ணுங்க. ஏன்னா குரு 6ல் அமர்ந்தனால உங்களால் நிறைய விஷயத்தை செயல்படுத்த முடியல. ஸோ இப்போ நீங்கள் அதிகமாக செயல்படுத்துனீங்கன்னா சிறந்த ஆசிரியருக்கான ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றன. தனுசு ராசி அன்பர்களில் குடும்ப தலைவியாக பொறுப்பேற்று பல கஷ்டங்களையும் பல துன்பங்களையும் தனக்குள்ளேயே வச்சுக்கிட்டு வெளியே சிரிச்ச முகமாக செயல்படுத்தணுங்கிற எண்ணத்தில் மனசுக்குள்ள அழுத்தத்துடன் இருந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கும் நம்முடைய தனுசு ராசி பெண்களுக்கு உறுதியாக ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுடைய மாமனார், மாமியார் இந்த உறவுகளால் அல்லது உங்களுடைய கணவருடன் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் எவ்வளோ இன்னல்கள், கஷ்டங்கள், துன்பங்களை அனுபவிச்சிங்களோ இனிமே அவங்க உங்களை புரிந்து கொண்டு உங்கள் மீது அன்பு செலுத்துவாங்க, உங்களுக்கான அங்கீகாரம் கொடுப்பாங்க. உங்களுடைய உங்கள் மேலே சுமத்தின பழி, போட்டி, பொறாமை எல்லாத்தையுமே விளக்கிடுவாங்க. நீங்கள் உயர்ந்த நிலைக்கு போகக்கூடிய ஒரு ஆற்றல் செயல்பாடுகளை அவங்க உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. ஸோ இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நீங்கள் பயன்படுத்துகிற விதம் இந்த வட்டம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். உயர்ந்த நிலை கிடைக்கும். திருமணத்துக்கான விஷயங்களை செயல்படுத்தலாம். ஆனால் திருமணம் முடிப்பதற்கான வாய்ப்புகள் ஆவணியில் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் திருமணத்துக்கான வரன் பார்க்குற விஷயங்களை நீங்கள் உறுதியாக செயல்படுத்தினீங்கன்னா மாற்றங்கள் உண்டு. தனுசு ராசியில் யாரெல்லாம் சொந்த தொழில் பண்ணுறீங்களோ சொந்த தொழிலில் ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய ஆற்றல், ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அப்பாடி இவ்வளோ நாளாக தொழில் பண்ணி தொழிலை விட்டுட்டு போயிடலாமா நினச்சோம், இந்த வட்டம் ஒரு மதிப்பு மரியாதையும் கிடைக்கிட்டாங்க, சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி உங்கள் மனசுக்குள்ளே அந்த எண்ணம் தோன்றுறது போல் உறுதியாக இந்த மாதம் உங்களுடைய லாபத்தை தொழிலில் நீங்கள் அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் நம்மளுடைய தனுசு ராசி பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை ஏற்படும், ஒரு அங்கீகாரம் ஏற்படும், ஒரு சிறப்பான செயல்பாடுகள், ஒரு மதிப்புரிய விஷயங்கள், உங்களை அனைவருமே எதிர்நோக்கி காத்திருக்கக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாமே உங்களுக்கு இந்த ஆனி மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்றன. தனுசு ராசியில் கலைஞர்கள், அதாவது நடிகர் நடிகைகளுக்கு ஒரு மதிப்பு மரியாதையும் அதிகமாவதற்கான வாய்ப்புண்டு. புதுமுக கலைஞர்களுக்கு மதிப்பு மரியாதையும் கூடுவதற்கான வாய்ப்புண்டு. உங்களுடைய திறமையை பாராட்டி உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, புதிய வாய்ப்புகளை தேடி வந்து கொடுப்பாங்க. ஸோ இதை நீங்கள் கரெக்டான காலமாக பயன்படுத்திட்டீங்கன்னா உங்களுடைய முழு திறமையும் இந்த உலகத்துக்கு தெரிய வரும். பாராட்டுகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. தனுசு ராசி மாணவர்கள் ஆசிரியர் மீது அதிக அக்கறை செலுத்துவீங்க. ஆசிரியர் மூலமாக ஒரு மாற்றத்தை சந்திப்பீங்க. மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும். தனுசு ராசி மாணவர்கள் கல்வியில் சிறந்த மாணவன் என்று பேரும் புகழும் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தில் ஒரே ஒரு விஷயம், சுக்கிர பகவான் 6ஆம் இடத்துக்கு போகிறது. அதே போல் உங்களுக்கு 9ஆம் இடத்துல செவ்வாய் கேது வந்திருக்குது. இந்த ரெண்டு விஷயத்தை வச்சு பார்க்கும்போது பணம் கொடுக்கல் வாங்குற விஷயத்தில் கவனமாக இருங்க. உங்களுடைய தகப்பனார் உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருங்க. வேறு எந்த பெரிய பாதிப்பும் கிடையாது. வெற்றி, மகிழ்ச்சி உறுதியாக தனுசு ராசிக்கு இந்த ஆனி மாதத்தில் சிறப்பான பலன்கள் உண்டாகின்றன என்பது கிரக ரீதியான கணக்கு.